பிச்சைக்காரனோட வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா, போய் பிச்சை எடுத்துப்பார் அப்படின்னு பிச்சைக்காரன் 2 மாதிரியே நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். தமிழ் டயலாக்ஸ்க்கு மோஸ்ட்லி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கவே இல்லாமல் தெலுங்கு படத்துலேருந்து டப்பிங்க்கு எழுதுற மாதிரி தான் டயலாக்ஸ் இருந்தது.
நீதி நியாயம் இல்லை, இது சரித்திரம்.
படம் என்னமோ 3 மணி நேரம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் தேட்டரில் உட்காந்து நீங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 12 மணி நேரம் தேட்டருக்குள்ளே உட்காந்து பார்த்துருக்க மாதிரியே இருக்கும்.
இந்த உலகம் பூரா அவங்க தான்.
இந்த உலகம் அவங்களோடது மட்டும் இல்லை மேடம், என் உலகமும் தான்.
எடிட்டிங் டெஸ்க்கு வரும்போது நிறைய விஷயங்களை சாப் பண்ணி தூக்கி போட்டது பச்சையாக ஸ்க்ரீனில் தெரியுது. படத்தில் ஃபீமேல் கேரக்டராக இருக்கிறதே 3 பேர் தான். அவங்களுடைய ஸ்க்ரீன் டைமிங்கும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, டைலாக்ஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சேகர் கம்முலா இயக்கத்தில் Dhanush, நாகார்ஜுனா, Rashmika, சுனைனா மற்றும் பலர் நடிச்சிருக்கக்கூடிய குபேரன் திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துடைய கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட்டுடைய ஒரு ஆயில் ரிசர்ச் சென்டர் இருக்குது. அங்கே பல கோடி மதிப்பிலான ஆயில் அண்ட் கேஸை கண்டுபிடிக்கிறாங்க. இதை கண்டுபிடிச்ச உடனே இது கவர்மெண்ட்டை தான் இருக்கிறத விட கார்பரேட்க்கு சேல் பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு கம்பெனிலேருந்து அந்த பாஸ் வந்து பேசுகிறாங்க. மினிஸ்டர்ஸும் நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்தீங்கன்னா நாங்களும் தர வேண்டியதை தந்துடுறோன்னு இந்தந்த மினிஸ்டருக்கு இவ்வளோ கோடி தேவைப்படுது அப்படின்றத ஒரு லிஸ்ட்டாக கொடுக்குறாங்க. சரி, இதெல்லாம் பிளாக் மணியாகவும் ஒயிட் மணியாகவும் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல டேலண்டான அண்ட் நேர்மையான ஆள், நம்பிக்கையான ஆள் நமக்கு வேணும் அப்படின்னு அந்த ஓனர் யோசிக்கும் போது அவர் ஞாபகத்துக்கு வரது தான் நாகார்ஜுனா. ஏன்னா அந்த கம்பெனிலேயே ஆல்ரெடி ரைட் பண்ணி அவங்களையே ஃபைன் கட்ட வச்சிருக்காங்க.
இந்த நாட்டில் பணமும் பவரும் தான் வேலை செய்யுது, நீதி நியாயம் இல்லை, இது சரித்திரம்.
இப்படி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மைன்னு இருந்தவரை எப்படி இப்படி தப்பான வேலைக்கு கூட்டிகிட்டு போக போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆல்ரெடி நேர்மையாக இருந்ததுனால தான் ஜெயிலில் இருக்காரு. ஸோ அவரை நான் வெளியே கொண்டு வரேன், அதுக்கு பதிலாக எங்களுக்கு இந்த வேலைகளை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி மேனிப்புலேட் பண்ணி தான் வெளியவே கூட்டிகிட்டு வராங்க. அவர் கொடுக்குற ஒரு ஐடியா தான் இதை டைரெக்டாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு பதிலாக 4 பினாமி செட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு சுவிஸ் பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அப்படி நம்ம இந்த மணியெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், பிரச்சனைகள் வராதுன்னு சொல்லும்போது நமக்கு நேர்மையாக இந்த மணியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகாமல் யார் இருப்பா அப்படின்னு கேட்கும்பொழுது நம்ம அதுக்கு ஒரு பெக்கர்ஸை வச்சோம், அதாவது பிச்சை எடுக்கிறவங்களை வச்சோம்னா அவங்களுக்கு எழுத படிக்கவே தெரியாது, அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு 4 பிச்சைக்காரவங்களை செலக்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு ஆள் தான் Dhanush.
பார்த்தீங்க, என் பேர் தீபக்.
அம்மா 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 அம்மா,
எதுக்குடா ஏன் பின்னால வந்து உயிரை வாங்குற?
எனக்கு உங்களை தவிர யாரும் தெரியாது மேடம்.
உன் சாவ நீ சாவ, என் சாவ நான் சாவுறேன்.
சாக வேணாம் மேடம், வாழ்றதுக்கு தான் பொழைக்கணும்.
பழச்சு என்ன பண்றது?
ஸோ இவங்க பேரில் கம்பெனி எல்லாம் ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எல்லா டிரான்சாக்ஷனும் முடிஞ்சிருது. கடைசியாக Dhanush பேரில் டிரான்சாக்ஷன் நடத்தும் பொழுது அவர் எஸ்கேப் ஆகி போயிடுறாரு. இப்போ கடைசியாக அந்த டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆச்சா, அந்த ஆயில் கம்பெனி என்ன தான் ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய கதையே. என்னம்மா படத்தோட கொஞ்சம் ஹிண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முழு கதையே சொல்லிட்டேன்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, இது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்கிறதுல கொஞ்சம் கதையை தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போ 3 மணி நேரம் படத்தோட கதை எப்படி இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ படத்தில் ஏதாவது பாசிட்டிவ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, Dhanush உடைய ஆக்டிங் ரொம்பவே நல்லா இருந்தது. அவருடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியான ஆக்டிங்கை நல்லா டெலிவர் பண்ணியிருக்காரு.
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாகார்ஜுனியோட ஸ்கெட்ச் ரொம்ப சின்னதாக இருந்தாலுமே அவருடைய எக்ஸ்பிரஷன் ரொம்ப காமன் செட்டிலாகவும் ஆக்டிங்கை நல்லா டெலிவர் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி மியூசிக்னு எடுத்துக்கிட்டோம்னா பேக்ரவுண்ட் ஸ்கோராக நல்லா இருக்குது. பட் சாங்ஸாக பார்க்கும்போது ஏதோ 1-2 சாங்ஸ் மட்டும் தான் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இதை தாண்டி படத்தில் பாசிட்டிவ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ஏன் ரொம்ப படம் லேகிங்காக இருந்தது, நெகட்டிவாக என்னென்ன இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு கேரக்டருக்கான டெப்த்துன்றது பெருசாக இல்லை. அவங்க ஸ்டோரியாக எழுதும்போது நிறைய விஷயங்கள் இன்புட் போடணும்னு போட்டுட்டு, ஆனால் எடிட்டிங் டெஸ்க்குக்கு வரும்போது நிறைய விஷயங்களை சாப் பண்ணி தூக்கி போட்டது பச்சையாக ஸ்க்ரீனில் தெரியுது. அதனால எந்த கேரக்டரையுமே நம்ம டெப்த்தாக எமோஷ்னலாக கனெக்ட் ஆகவே முடியல. அதே மாதிரி கேரக்டர்ஸ்னு பேசும்போது படத்தில் ஃபீமேல் கேரக்டராக இருக்கிறதே 3 பேர் தான். அவங்களுடைய ஸ்க்ரீன் டைமிங்கும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, டைலாக்ஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்ஃபேக்ட் அந்த ஃபீமேல் கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாலுமே படம் யதார்த்தமாக நார்மலாக மூவ் ஆக தான் செய்யும். அதே மாதிரி படத்தில் இன்னும் ரொம்ப முக்கியமாக லேக் ஆகிற விஷயம் என்ன அப்படின்னா தமிழ் டைலாக்ஸ்க்கு மோஸ்ட்லி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கவே இல்லாமல் தெலுங்கு படத்துலேருந்து டப்பிங்க்கு எழுதுகிற மாதிரி தான் டைலாக்ஸ் இருந்தது. அதனாலையும் கனெக்டிவிட்டி ரொம்பவே லேக் ஆச்சு. ஸோ படத்தை பற்றி முழுசாக சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் Dhanush தப்பிச்ச உடனேயே உங்களுக்கு லேக் அடிக்க ஆரம்பிச்சிரும். போக போக கதை எல்லாமே ரிப்பீட்டடாக இருக்க மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த படத்தை கொஞ்ச நேரமாவது நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறதே வில்லன் தான். சரி, வில்லன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரேப்பான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பிச்சைக்காரனோட வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா, போய் பிச்சை எடுத்துப்பார் அப்படின்னு பிச்சைக்காரன் 2 மாதிரியே நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த இடத்துல இருந்தே படமும் உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். படம் என்னமோ 3 மணி நேரம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் தேட்டரில் உட்காந்து நீங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 12 மணி நேரம் தேட்டருக்குள்ளே உட்காந்து பார்த்துருக்க மாதிரியே இருக்கும். ஸோ என்ன கேட்டால் இந்த படத்துக்கு நான் 3 out of 5 தான் ரேட்டிங் கொடுப்பேன். சரி, அப்போ தேட்டரில் பார்க்க வேணாம், ஓடிடியில் வந்தவுடனே பார்த்துடலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் உங்களோட ரிஸ்க் தான்.